அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுங்கம்மா.
இறைவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் இவைகளெல்லாம் செய்வதனால் என்ன பயன் நமக்கு?
மன நிம்மதிமா. கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. கடவுளுக்கு யாராலையும் அர்ச்சனை பண்ண முடியாது. கடவுளுக்கு யாராலையும் ஆராதனை பண்ண முடியாது. ஆனால் சிலைக்கு பண்ணுறோம் இல்லையா?
ஆ.
அது காரணம் நான் சிலை எப்பானா எனக்கு இந்த அர்ச்சனை பண்ணு, இந்த ஆராதனை பண்ணுன்னு சொல்லிச்சா? சொல்லலை. ஏழை என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அர்ச்சனை பண்ணுவான்.
கண்டிப்பா.
பணக்காரன் என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணுவான். அப்போது மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்கள் இருக்குதே தவிர இந்த செயலுக்கும் கடவுளுக்கும் தொடர்பே கிடையாது. சொல்லுமா.
நன்றி சுவாமி.
ம் சொல்லுமா.
மனிதன் முக்தி அடைவதை எவ்வாறு நாம் அறிந்து கொள்ளலாம் சுவாமி?
மனிதன் தான் நம்ம அங்கே போகிறான். முக்திக்கு போனது யாரு? மனிதன் தானே போனான். அப்போ அவன் தானே அறிஞ்சிருப்பான். அதை போய் போ போவாதவன் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க. இப்போ ஒரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது ஒரு நோட்டீஸ் போடுவாங்க காரியத்துக்கு, வைகுந்த பதவி அடைஞ்சார் இல்லையா, கைலாச பதவி அடைஞ்சார் அப்படின்னு.
ஆமா.
இவங்க என்னமோ போய் இட்டுன்னு போய் விட்டு வந்த மாதிரி. அதனால் மற்றவனால் அறிய முடியாத விஷயம். ஒரு நான் படுத்துன்னுக்கிறேன், என் பிள்ளைங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறான், என் மனைவியெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மரணத்தை அறிய முடியுமா? மரணத்தையே மனிதனால் அறிய முடியாதவன் மற்றது கைலாசம் போனால் வைகுந்தம் போனான்னு எவனால் அறிய முடியும்? ஆனால் போனவன் யார்? மனுஷன் தானே, அவன் தான் அறிய முடியும். ஆனால் அறியக்கூடிய ஆற்றல் மனுஷனுக்கு கிடையாது. ஆனால் மகானுக்கு உண்டு. மகான்கள் அறிஞ்சு தான் மனுஷனுக்கு சொல்லியிருக்கிறான். இப்போ ஒரு படிக்காத பாமரை மக்கள் இருக்கிறான், அவனுக்கு யார் படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும்?
நல்லா படிச்சவங்க.
படித்தவன் தானே சொல்லிக் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அது மாதிரி நம்மளை மாதிரி பாமரைங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, இப்படிலாம் செயல் புரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் வரும் அப்படின்னு மகான்கள் சொல்லி வச்சான், மனுஷன் சொல்லி வச்சதில்லை. மகான்கள் மனுஷன் செத்தான்னா அதை அறியவும் முடியும், அடையவும் முடியும்னு மகான் சொன்னான். மனுஷனால் சொல்ல முடியாது. இப்போ நான் செத்துட்டேன்னா எனக்கு மட்டும்தான் நான் சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போனான்னு எனக்கு தெரியும். ஆனால் என் மனைவி என் பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா என் உயிர் போகிறதையே அவங்களால தடுக்க முடியாது.
அப்புறம் நான் எங்கே போனேன்னு அவங்க சொல்ல முடியும். இது அறியாமையில் நிறைய ஜனங்கள் இப்படி எல்லாம் கற்பனையில் சுற்றுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் இந்த மக்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு நான் சொல்கிற நன்மைகள் என்ன, என்னுடைய கேள்வி பதில்கள் அப்படின்னா, யாருமே இந்த உலகத்தில் தாழ்ந்தவன் கிடையாது, யாருமே இந்த உலகத்தில் உயர்ந்தவன் கிடையாது, இல்லையா? எல்லாரை விட உயர்ந்தவன் இறைவன் மட்டும்தான் உயர்ந்தவன், மற்றவெல்லாம் சமந்தான். இங்கே ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரமே கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரை சொல்லலாம் அப்படின்னா, நல்ல காரியங்கள் நல்லதை பல பேருக்கு செய்கிறவன் உயர்ந்தவன். பல பேருக்கு தீமையை செய்து பலருக்கு தீமை தீமையான செயல்கள் செய்யும் போது அவன் தாழ்ந்தவன். ஆனால் பிறப்பால ஜாதியோ மதமோ இனமோ எதுவுமே கிடையாது. மீதியெல்லாம் மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கின்னு தான். இயற்கையில் எதுவுமே கிடையாது. இயற்கையில் உருவானவன் மனுஷன். மனுஷனை யாராவது செய்ய முடியுமா? ஒரு பொம்மை மாதிரி செய்யவே முடியாது. அப்போது இயற்கையில் வந்தவன் இவன் இயற்கையை வாழ தெரியணும். இவன் இயற்கையை வாழாத செயற்கையில் போய் சேர்ந்துட்டு மதங்க ஜாதிங்க, இவன் தாழ்ந்தவன் இவன் உயர்ந்தவன், என் மதம் உயர்ந்தது, எவன் மதமும் உயர்ந்தது கிடையாது, எவன் மதமும் தாழ்ந்தது கிடையாது. எல்லா மதத்திலையும் தவறுகள் இருக்குது, எல்லா மதத்திலையும் நன்மையும் இருக்குது. அது இந்து மதத்திலையும் நன்மை இருக்குது, இந்து மதத்திலையும் தீமையும் இருக்குது. கிறிஸ்துவ மதத்திலையும் நன்மை இருக்குது, கிறிஸ்துவ மதத்திலையும் தீமை இருக்குது. எந்த மதமோ மதமோ யோகியமான மதம் எதுவுமே கிடையாது. எல்லா மதத்திலையும் தவறு உண்டு, எல்லா மதத்திலையும் நன்மை உண்டு. மகான்கள் எல்லா நன்மையும் சொல்லிக்கிறான், ஆனால் எவனும் மனுஷன் எடுக்கிறது இல்லை. அதனால் மனுஷனால் நன்மையும் தீமையும் நடந்துன்னு இருக்குது. மகான்கள் சொன்ன வழியில் நன் போனால் நன்மை மட்டுமே நடக்கும். இறை வழிபாட்டை காசுக்காக பண்ணக்கூடாது, பண்ணாவே அங்கே தீமை உருவாகும். கடவுளுக்காக பண்ணினா அங்கே தீமை இருக்காது. நான் இந்த உலக மக்களுக்கு சொல்கிறது, எல்லாருக்கும் முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை சொல்லுங்க, முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை செய்யுங்க, வேற்றுமையை நினைக்காத அன்பை வழங்கும். அதுவே மனித ஒற்றுமைக்கு உருவாக்கப்படும் அடிப்படையாக இருக்கும். இதுதாம்மா என்னுடைய வார்த்தை. சொல்லுங்க.
ரொம்ப நன்றி சுவாமி. இதற்கெல்லாம் ஒரு முடிவு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லையா? இப்போ எவ்வளோ ஜாதியாலையும் மதத்தாலையும் எல்லாரும் பிரிவுபட்டிருக்கும். ஒரு ஒற்றுமைங்கிற ஒன்றுல நம்ம எல்லாரும் சேர்ந்து நிக்கிற அந்த காலம் வராதா?
இந்த மதங்கள்ன்றது எல்லா நாட்டிலையுமே இருக்குது. ஆனால் அந்த ஜாதின்றது இந்தியாவில் மட்டும்தான் அதிகம். இதுக்கு இந்த ஜாதிக்கு அடிப்படை என்னான்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டு பேர் அடிப்படை. ஒன்று அம்பேத்கர், இன்னொன்று பிராமின். பிராமின் முன்னாடி என்ன பண்ணாங்க, அவங்கள மட்டும் உயர்ந்தவங்களா அவங்க காட்டிக்கணும், அவங்க படிச்சுக்கணும், அவங்கள மற்றவங்களாம் தாழ்த்தி வச்சாங்க. அம்பேத்கர் என்ன பண்ணார், அதையே தான் அவரும் செய்தார். அவர் என்ன பண்ணார், தாழ்ந்தவனெல்லாம் படிக்க வச்சு அவனை உயர்த்தி காட்டிட்டார், மற்றவனெல்லாம் தாழ வச்சிட்டார். ரெண்டு பேரும் ஒரு செயல் தான். இந்த ஜாதி உருவான காரணமே இந்த அம்பேத்கரும் இந்த பிராமின்ஸு தான்மா. மற்ற நாட்டில் எந்த நாட்டிலையாவது இவ்வளோ ஜாதி இருக்குதா? மதங்கள் இருக்குது. இந்திய நாடு மாதிரி ஜாதி எங்கன்னா இருக்குதா பாரு. இந்த ஜாதிங்களை வச்சு தான் அரசியல் நடந்துன்னுக்குது இன்னைக்கு.
அதனால் அதெல்லாம் மறந்துட்டு மனுஷன்ற நினைவை உருவாக்குங்க. ஜாதியெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. வீட்டில் வச்சுக்கோங்க ஜாதியை, வீட்டில் வச்சுக்கோங்க மதத்தை. ரோட்டுக்கு வந்துட்டா பொது மனுஷன், ஜாதி கிடையாது மதம் கிடையாது, மனுஷங்கிறான்டான்னு நினைப்பை உண்டாக்குனீங்கன்னா தீமை இல்லாமல் நன்மை நடக்கும்.
ஆ, ஆத்மா வணக்கம்மா.
ஆத்மா வணக்கம் ஐயா. இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு எங்கள் வீட்டில் நடந்ததை ஒன்று சொல்கிறேன் ஐயா.
சொல்லுங்கம்மா.
எங்கள் பொண்ணு நடக்க முடியாதுன்னு தெரியும். ஹேண்டிகேப்டர் ரெண்டு ஸ்டிக்கு வச்சுக்கின்னு தான் நடப்பாங்க. ஆட்டோ வச்சுக்கின்னு வேலைக்கு போயிருந்தோம். வேலையெல்லாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கூப்பிட்டாங்க, போனோம், ஒன்றும் நடக்கலை. தூக்கி போட்டு வந்து உபதேசம் வாங்கிட்டேன். உபதேசம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஆர்டரே கையில் வந்தது. அதுக்கப்புறம் பெரம்பூர் ரயில்வே ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. நூறு ஓட்டில் வீடு பார்த்தோம். வீடு பார்த்தோம். அந்த வீடு பார்க்குற இடத்துல பாடம் போட முடியாது ஐயா, இப்படியாப்பட்ட இடத்துல வந்து வைக்கிறீங்களேன்னு கண்ணீர் சிந்தனை அன்னைக்கு. அது கேன்சல் ஆகி நம்ம வீட்டு பக்கத்துலேயே வேலையும் கிடைச்சிச்சு. சரி, ரெண்டு வருஷம் ஆச்சு வேலைக்கு போய்க்கின்னு இருந்தா. ஆட்டோ வந்து ஹேண்டிகேப்டனவே ஒரு பத்து பேர் போனால் தான் ஆட்டோவில் நல்லாயிருக்கும். ஒரு ஆள் போகும்போது பத்து நிமிஷத்தில் எடுத்துன்னு போய் ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் விட்டுறாங்க. நாங்கள் சொன்னோம்ப்பா முடியாது, கொஞ்சம் பொறுமையாக எடுத்துன்னு போய் விடு, நீ வரும்போது எப்படி ஒன்னாவா அப்படின்னு சொன்னோம். காதுலயே போட்டுக்கல. எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. சரின்னு சொல்லிட்டு வேற ஆட்டோவை பேசணும். அவங்களும் வர்றேன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நானும் ஆட்டோ ஓட்டும் போது இன்னொருத்தனை எப்படி பேசலான்னு என்ன மிரட்டினாலும் அவன் வரலன்னு சொல்லிட்டான். அவனே வரக்கூடாது பண்ணிட்டான், இவனும் வர முடியாதுன்னு சொல்லிட்டான். ஏன்னா என்னாலேயும் முடியாது, அவளாலேயும் முடியாது, வேலைக்கு போகணும். சரின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்தோம், ஒன்றும் பண்ண முடியல. இன்னொரு ஆட்டோவை பேசணும். இன்னொரு ஆட்டோவை பேசினாலும் எனக்கு இந்த காசு கட்டுப்படி ஆகாது, இவ்வளோ காசு கொடுங்க நான் வர்றேன் அப்படின்னாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் என்ன ஓ நான் கொடுக்குற வேலைக்கு போகணுமே, கிடைக்காத வேலை கட்சி இருக்குதே அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த ஆட்டோக்காரன் நான் வரலன்ட்டான். எனக்கு கட்டுப்படி ஆகலை, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த ஆட்டோக்காரோட சுயரூபம் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பிறகு ஆட்டோ பேசாத, எனக்குன்னு வண்டி கொடுத்துருக்குறாங்க, நான் வண்டி எடுக்கிறேன், நான் வண்டியில போறேன், ஆட்டோக்கார் யார் வரலன்னாலும் நான் இன்னொரு வாட்டி அந்த ஆட்டோவில் நான் ஏற மாட்டேன், நான் வண்டியிலே போய் வரேன், என்ன நடக்குதோ நடக்கட்டும், எதில் போனாலும் நடக்கிறது நடக்க தான் போகுது அப்படின்னு வண்டி எடுத்து ஒரு மாசமா போய்ங்கிறா ஐயா. ஒரு மாசமா வண்டி எடுத்துக்கிறா. அவ என்ன சொன்னான்னா, அம்மா நீ இருக்கும் போதே, நீ எனக்குன்னு ஒரு இது இருக்கும் போதே இவ்வளோ பேர் இவ்வளோ பண்றாங்களே, நீ இல்லாத போது நான் என்ன பண்றதுன்னா, எந்த முடிவு வந்தாலும் இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, எது வந்தாலும் நல்லதோ கெட்டதோ நீ ஏன் முடிவு எடு, உனக்கு வந்து நான் சொல்லிக்கினே இருந்தேன்னா நாளைக்கு நான் இல்லாத போது உனக்கு யார் உனக்கு சொல்லுவாங்க, நல்லதோ கெட்டதோ நீ ஏன் முடிவு எடுமான்னு.
ம்
அதுக்கப்புறம் அவன் சொல்லிட்டா, நான் இன்னொரு வாட்டி அந்த ஆட்டோவில் ஏற மாட்டேன், எது நடக்குதோ நடக்கட்டும், நான் வண்டியிலேயே போகிறேன். பயந்ததுன்னா பயம் உள்ளுக்குள்ளே இருக்குது, இருந்தாலும் வண்டி எடுத்துட்டான். வண்டி எடுத்துட்டு போய்க்கிறதுனால நம்மளை விட்டா இவங்களுக்கு வேற ஆள் இல்லைன்னு எத்தனை பேர் பேசினாலும் அத்தனை பேரையும் நீ கேன்சல் பண்ணு. யாரா இருந்தாலும் நல்லா இருக்கிறியா நேருக்கு நேர் மோது, இல்லை எனக்கு இது செய்ய அது செய்யுன்னு கேளு. முடியாத குழந்தைய வச்சு ஆம்பளைங்க போய் அது மாதிரி பண்ணா எப்படிங்க ஐயா? முடியாதுன்னு தெரியும், ஆள் இல்லைன்னு தெரியும், அது மாதிரி பண்ணா அப்போ முடியாதவங்கெல்லாம் பழைக்கவே கூடாதா?
வாழ முடியும், வாழ்ந்து காட்டணும்.
ம், நான் வாழறேன், நான் வாழ்ந்து காட்டுறேன். இடுப்பு மேல நடக்க முடியாத போதெல்லாம் இடுப்பு மேலே தூக்கி வளர்த்தாயா? என் தோளும் என் உடம்பு தான் அவளுக்கு எல்லாமே. ஆனா எனக்கு அப்ப எந்த சக்தி இப்ப இல்லையே. எனக்கு சக்தி குறைஞ்சிச்சு, அவளுக்கு சக்தி ஏறுது. என்னால் முடியும். இப்போ கூட வண்டி இல்லை, வண்டியில தான் நான் அவளுக்காக தான் வண்டியே கற்றுக்கினேன்.
ம் ம்.
இருபத்தஞ்சு வருஷமா வண்டி ஓட்டுறேன்னா வண்டி ஓட்டுறியா வண்டி ஓட்டுறியான்னு கேட்பாங்க. ஆமா நான் வண்டி ஓட்டுறேன். அவளை என்னால் முடிஞ்ச வரைக்கும் தோ தோளில் தூக்கினேன், இடுப்பில் தூக்கினேன், சைக்கிள் ஓட்டினேன், வண்டியும் ஓட்டினேன். இப்போ நான் என்ன பண்ண முடியும்? முடியும். எத்தனை நாளைக்கு நானே அவளுக்கு துணையா இருந்தேன்னா நாளைக்கு அவள் தன்னை தனியா சொந்த காலில் எப்படி நிற்கிறது? இந்த உலகத்துல எப்படி வாழறது?
அதை தான் அதுக்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஆ
தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்கணும்.
தைரியம் நீ செய்ய, உன்னால என்ன முடியுதோ நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு பயந்து பயந்து போய்கிட்டு இருந்தா. அவளுக்கு தைரியம் வர்றதுக்காகோசம் எலுமிச்சை மழை வச்சு சுற்றி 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 இது ஒன்று. சரி இது டெய்லியும் பழமே சுற்றிக்கிட்டு இருந்தாக்கா ஒரு நாளைக்கு எப்படி தான் போகுதுன்னு போய் வந்தேன். போய் வரும்போது பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்குறா, டவுன் பஸ்ஸுக்காரன் நேராக ஏறுவான். சந்தை ரெண்டு பக்கமும் ஒரே செகண்ட் பிரேக் பிடிக்கல, நேராக ஏற்றிருப்பான். அப்படியே சைடில் ஏற்றின்னு போயிட்டான். மா நான் எத்தனை நாளைக்கு ஒன்றா கூட போகிறோமா, எனக்கு பழம் உடையினா. சரி உனக்கு அந்த பழத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும்போது நான் செய்கிறேன்னு பழம் உடச்சிக்கின்னு இருந்தேன். எது நடந்தாலும் பரவாயில்லம்மா, நான் வண்டியில் போகிறேன்,
ம்.
நான் இனிமேல் எந்த ஆட்டோவிலையும் ஏறல, எந்த முடிவு வந்தாலும் நீ எடுத்துக்கோ, நீயே செய்ய, நீயே பண்ணு. ஆஃபீஸில் போய் சேர்றத அந்த பேக்கு எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? உட்காந்துறாங்கன்னா பேக் எடுத்து வச்சிரு, லஞ்சு பேக்கை ஒரு பேக்கை எடுத்து கீழே வைக்கிறதுக்கு ஏன் ஆட்டோவில் வந்து ஆட்டோவில் வர வேண்டியது தானே? பணம் மிச்சம் பண்ணுறதுக்காக நீ வண்டி ஏற்றுக்கினியா? யார் பையத்துமே உள்ளே வைப்பாங்க? யார் பையத்து மேலே வைப்பாங்க? கூட வேலை செய்யறவங்க.
உலகம் எதாவது சொல்லினே தான் இருக்கும், நம்ம அதை பற்றி கவலைப்பட்டோம்னா ஆகாது.
கவலைப்படலை ஐயா, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்கிறோமா, உனக்கு யார் செய்கிறாங்களோ செய்யட்டும், நீ வண்டியில் கிளம்பு, உன் முடிவு எது வந்தாலும் நீயே ஏற்றுக்கோ, நீயே செய்யு.
அவ்வளோ.
இன்னைக்கு கிளம்பிட்டான்னு ஒரு ஃபோன் பண்ணுவா. நேற்று பார்த்தா எப்போ வந்து நிற்கிறா பத்து நிமிஷத்துல, என்னம்மா நான் இனிமே அப்படிதாம்மா, போனெல்லாம் கிடையாது, நான் போய்க்கிறேன், நான் வந்துக்கிறேன், ஆட்டோலாம் தேவை கிடையாது,
இப்போ சுயமாக அவங்க முடிவு எடுக்கிறாங்க இல்லையா?
முடிவு எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இது இதுதான் வேணும் வாழ்க்கைக்கு அடிப்படையே இதுதான். உழிவு வாழறதுக்கு அடிப்படையே அதாவது சுயமாக வாழ்தல் மட்டும்தான். அடுத்தவங்களை சார்ந்து வாழ்ந்தால் எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? வாழவே முடியாது. ஆனால் சுகமாக இருக்கும். அந்த சுகம் ஒரு நாள் காற்றுல கற்பூரம் கரையிற மாதிரி கரைஞ்சிரும். அன்னைக்கு இந்த மாதிரி யாரையும் தேடவே முடியாது. அதனால் ஒப்படைச்சிருங்க, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார்.
அதுதான் எஸ். ஆனால் உபதேசம் வாங்கியிருக்கிறோம், கூட்டின்னு வந்தால் உபதேசம் வாங்கினா எல்லாம் செஞ்சேன்.
தைரியம். ம்,
அவங்களால உட்காந்து ஆஃபீஸில் போய் அவ்வளோ நேரம் வேலை செஞ்சு வந்து உட்காந்து பண்ண முடியல. மா நீ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காருமா, அதுக்கேற்றது உனக்கு கிடைக்கும், இன்னும் தைரியம் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஐ ஐயா சொல்கிற மாதிரி நான் என்னால் முடிஞ்சது சொல்லிக்கினே இருக்கிறேன்.
நல்லது.
பண்ணுறதோ பண்ணாதோ.
வருமா வருமா, நமக்கு ஒரு நாள் வந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நாள் வரும்.
ம் ம் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நல்லா இருக்கிறவங்கள கூட எதுனா சொல்லுங்க செய்யுங்க.
அந்த நாளுக்காக காத்திருப்போம். சரிங்களா? பார்ப்போம்.
முடியாதவங்களுக்கு உங்களால் நல்லதை பண்ண முடியலன்னா கூட இது மாதிரி கெடுதி எல்லாம் பண்ணாதீங்க.
அடுத்தவங்களை பார்த்து யாராவது வேதனைப்படுற அளவுக்கு சொன்னால் நாளைக்கு நமக்கும் அதான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு உயிரை ஒரு மனசை பரிதவிக்க விட்டால் நாளைக்கு நமக்கும் அதே தான் நடக்கும். ஆனால் அதே மாதிரி தான் நடக்குமானா அப்படி கிடையாது. மொத்தத்தில் நீ வேதனைப்பட்டாகணும். அது எந்த ரூபத்தில் வேணால் நடக்கும். அதுதான் உதாரணத்தில் ஒன்று சொல்லுவேன். லேடிஸுங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறுறாங்க, இந்த காலை கூட்டம்னு ஒன்று ஏறும். லேடிஸுங்களை உரசுற மாதிரியே போக வரோம், அது ஒன்று மணியே பண்ணி நிற்பாங்க. இது பாவம் தானே. இப்போ அந்த பொம்பளை மனசு சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு வச்சு மனசுக்குள்ளே அந்த வேதனை தான் இருக்கும். அப்போ அது வேதனைப்படுது இல்லை, அந்த வேதனைக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? அப்போ நீ செத்து நீ அதே பஸ்ஸில் போய் நீ பொம்பளையா மாதிரி அவங்க ஆம்பளையா மாதிரி வந்து உன்னை உரசுவாங்களா? அப்படி இல்லை இந்த உலகம். அந்த வேதனையை அந்த சோதனையை நீயும் உன் காலத்திலேயே அனுபவிப்ப. அது வேற யார் மூலியமாவது உனக்கு நடக்கும். ஏன்னா இந்த உலகம் எல்லாரையும் பார்க்குது. நாம தான் நினச்சிக்கணும் நம்மளை யாரும் பார்க்கலன்னு. கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். யாரா தப்பு பண்ணுவான்னா நம்மளை யாரும் பார்க்கலன்னு நினச்சா தான் தப்பு பண்ணுவான். அதனால தான் உங்களை ஒருத்தர் பார்க்குறாருன்னு இங்கே அங்கங்கே கேமரா வச்சுருக்கிறோம். அப்போ தப்பு நடக்காது. பார்க்குறாருன்னா தப்பு நடக்காது, என்னை யாரும் பார்க்கலன்னா தப்பு நடக்கும். அப்போ இந்த உலகம் எல்லாத்தையும் பதிவு பண்ண, ஓ இப்படி பண்ணியாப்பா வா, உனக்கு அடுத்த பேஜ் திருப்பும்போதே இது அப்படியே ரிவர்ஸில் உன் வாழ்க்கையில் நடக்க வைக்கிறேன். உன் பொண்ணுக்கோ உன் பிள்ளைக்கோ அந்த துன்பம் நடக்கும்போது உன் வேதனை நீ படுவ தெரியுமா, ஐயோ இப்படி பண்ணுறாங்களேன்னு. அந்த வேதனை தான் உனக்கு சாட்சி. சும்மா யாருக்கும் சோதனை வராது.
விதைக்காம எதுவும் முளைக்காது, முளைக்காத எதையும் நீ சாப்பிடவும் முடியாது. அதனால் தப்பு பண்ணக்கூடியவங்க பண்ணும்போது சுகமாக தான் இருக்கும். அதே விஷயம் நமக்கு வாழ்நாளில் நடக்கும்போது அதுக்கு தீர்வே கிடையாது, கண்ணீர் மட்டும்தான் வரும். அதனால் வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க, நமக்காக வாழுங்க. யாரையும் வேதனைப்படுத்தி வாழறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. முடிஞ்சால் வாழ வைப்போம், இல்லையா ஒதுங்கி நின்றுவோம். அதுதான் வாழ்க்கை.
எத்தனை ஆட்டோக்காரனை மிரட்ட முடியும் ஐயா?
நல்லதுமா,
எத்தனை பொண்ணுக்குன்னு ஒருத்தன் இருக்க மாட்டானா? அவளுக்கு அந்த ஒரு முடிவு எடுத்து தன்னம்பிக்கை எடுத்து வண்டி தொடாம இன்னைக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு போய் வர்றான்னா அந்த தைரியமே எனக்கு போதும் இல்லைங்களா?
அவ்வளோதான். இதை விட வேற என்ன ஒன்று? சரியாயிடுமா, கவலைப்படாதீங்க, பார்ப்போம்.
ஆ
இப்போ தயாராகிட்டாங்களா? வீட்லேயே பயந்து உக்காந்துருந்தவங்க இப்போ அந்த பயம்லாம் போய் வரதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே.
ஆமா,
இதுக்கு தான் இந்த உலகம் வந்து முட்டுது உங்களை. முட்டை முட்டை என்ன வரும்? தைரியம் வந்தது இல்லை, அதுதான் நம்ம செஞ்ச பாக்கியம்.
தைரியம். அதுதான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நடந்ததும் நல்லதுக்கு தான். இது நடக்கலைன்னா அவங்களால அந்த முடிவு எடுத்திருக்க முடியாது.
வராது வராது.
பயந்து பயந்து தானே இருந்திருக்கணும். அவன் என்ன செஞ்சாலும் இந்த டைமுக்கு வரேன்னா அந்த டைமுக்கு அவன் வரும்போது நம்ம ரெடியா இருக்கணும். நம்ம காசு கொடுத்து நம்மளுக்கு வண்டி கிடையாது, ஆட்டோக்காரனை வச்சு நம்ம செஞ்சுக்கின்னு வந்தோம்.
ம் அவ்வளோதான்.
இது நடந்ததும் நல்லது தான். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடந்திருக்குது. இனிமே எனக்கு ஆட்டோ தேவையில்ல, என் வண்டி நான் எப்போ வேணுமோ கிளம்புவேன், நான் யாரும் வண்டி வருதுன்னு நான் ரெடி ஆகணும்னு அவசியம் கிடையாது. நான் போய் சேருவேன், நான் வரும்போது நான் வந்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேம்மா, நீ பயப்படாத.
நல்லது நல்லதும்மா, தைரியமாக இருங்க. ஒன்றாக ஆத்மா.
ஆத்மாவோட பையன்.